அத்தியாயம் 91. எங்கள் வீட்டுக்காரங்க இளைஞர் அணி அப்படிங்கிற அந்த அமைப்பை திமுகவில் ஆரம்பிக்கிறதுக்கு முக்கியமாக காரணமாக இருந்தாங்க அப்படிங்கிறதுனாலையோ என்னவோ எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு இளைஞர் அணி பேரில் எப்போவுமே ஒரு தனி கவனமும் அக்கறையும் இருக்குது. இவங்க வந்து 2006 வந்து உள்ளாட்சித்துறை அமைச்சராக பொறுப்பேற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் திமுகவோட இளைஞர் அணி மாநாட்டை மிகப்பெரிய அளவில் வந்து இவங்க ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. திருநெல்வேலியில் நடந்தது அந்த பிரம்மாண்டமான ஒரு மாநாடு. திமுகவில் 80ல் இளைஞர் அணி ஆரம்பிக்கப்பட்டதுக்கப்புறம் மாநில அளவில் நடத்தப்படக்கூடிய ஒரு முதல் பிரம்மாண்ட மாநாடு இதுதான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்பப்போ இளைஞர் அணி சார்பில் திருச்சி மாவட்டம், நெல்லை மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தனித்தனியாக அந்தந்த ஊர் இளைஞர்களை ஒன்றிணைக்க மாநாடு நடந்திருக்கே தவிர தமிழகம் முழுக்க எல்லா மாவட்டத்திலையும் இருக்கிற இளைஞரணியை ஒன்றிணைக்கிறதுக்கு இது மாதிரி மாநாடு நடந்தது இல்லை. அதனால் திருநெல்வேலியில் இளைஞரணி சார்பாக எங்கள் வீட்டுக்காரங்க ஏற்பாடு செஞ்ச அந்த மாநாடு வந்து மிகவும் பிரம்மாண்டமாக இருந்தது. பிரம்மாண்டமான பந்தல், தமிழகம் முழுக்க இருந்து வந்திருந்த இளைஞர் கூட்டம், ஒவ்வொரு மாவட்ட இளைஞர் அணியும் தங்களோட பலத்தையும் கிரியேட்டிவிட்டியும் காட்டுற மாதிரி அலங்கார வண்டிகள் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இந்த அலங்கார வண்டிகளை தொடர்ந்து அந்தந்த ஊர் இளைஞர் அணியும் போகக்கூடிய அந்த ஊர்வலம் வந்து அன்னைக்கு மாலையில் நடக்கிறதுக்கு இருந்தது. ஆனால் அத்தனை ஏற்பாடுகளுமே வீணாயிடுமோ அப்படிங்கிற அளவுக்கு வானம் வந்து அன்னைக்கு அப்படியே ரொம்ப கருகும்னு இருண்டு அன்னைக்கு முழுக்க மழை தூறிக்கிட்டே இருந்தது. பொதுவாகவே எந்த ஒரு மாநாடு நடந்தாலும் சரி, தவறாமல் நான், செல்வி அண்ணி, விஜி அண்ணி, பொன்முடி அவங்க மனைவி 3 பேரும் கட்டாயமாக டிக்கெட் புக் பண்ணிட்டு கிளம்பிடுவோம். இந்த முறை மாநாட்டுக்கு ஏற்பாட்டுக்காக இவங்க வந்து எங்கள் வீட்டுக்காரங்க முதல்லையே அங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டதுனால நானும் இவங்களோடவே சேர்ந்து எங்கள் வீட்டுக்காரங்களோடையே கிளம்பிட்டேன். கோபாலபுரத்தில் இருந்தும் சரி, என் பிறந்த வீட்டில் இருந்தும் சரி, குடும்பத்தில் எல்லாருமே பசங்க உட்பட ஆர்வமாக மாநாட்டை வந்து பார்க்க வந்திருந்தாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் இருந்து ஆயிரக்கணக்கில் திரண்டு ஒன்றா ஒரு இடத்துல கூடியிருந்த அந்த பிரம்மாண்டமான இளைஞர் கூட்டத்தை பார்த்தப்போ உண்மையிலேயே சிலிர்ப்பாக தான் இருந்தது. எங்கள் கல்யாணம் பண்ணின புதுசில் எங்கள் வீட்டுக்காரங்க வந்து கோபாலபுரத்தில் எங்கள் வீட்டுக்கு கிட்ட பக்கத்துலேயே ஒரு சின்ன டீ கடை பக்கத்தில் பார்பர் ஷாப்பு ஒன்று இருந்தது. அங்கே வந்து எந்நேரமும் கட்சியில் உள்ள மற்ற இளைஞர்களோட ஒன்றா உட்காந்து பேசின அந்த தினங்கள் எனக்கு வந்து ஞாபகத்துக்கு வந்தது. அப்படி பேசி பேசி இது மாதிரி தமிழ்நாடு முழுக்கவே இருக்கக்கூடிய இளைஞர்களை ஒன்றா இணைக்கிறதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து அவங்க செஞ்ச விஷயந்தான் இந்த இளைஞர் அணி. இப்போது இந்த இளைஞர் அணி எத்தனை பெரிய படையாக, எத்தனை பெரிய சக்தியாக இன்றைக்கி நம்ம கண்ணுக்கு முன்னாடி நிற்கிது அப்படின்னு நினச்சப்போ எனக்கு சிலிர்ப்பு தான் வந்தது. இதோ இந்த இளைஞர்களோட உற்சாகம், ஒற்றுமை, எல்லோருக்கும் ஒரே மாதிரியான ட்ரெஸ் பண்ணின அந்த ஒழுங்கு, அந்த இடைவிடாத தூறலில் கூட கொடை பிடிச்சபடி ஊர்வலத்துக்கு கிளம்புன அந்த வேகம், அதன் பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்க்குறதுக்கு அப்படி ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்துச்சு. முதல் நாள் மாலை ஊர்வலம் ஆரம்பிக்கிற வரைக்கும் நச நசன்னு பெய்துட்டே இருந்த தூறல் என்னதான் நினச்சதோ தெரியல, இந்த இளைஞர் கூட்டத்தை கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினச்சதோ என்னவோ, ஊர்வலம் ஆரம்பித்த உடனே அப்படியே பிடிச்சி வச்ச மாதிரி கப்புன்னு நின்று போச்சு தூறலெல்லாம். மாமா, சீனியர் தலைவர்கள், அத்தை, கனிமொழி அப்படின்னு சொல்லிட்டு சிலர் வந்து ஒரு மேடையில் இருக்க, நான், செல்வி அண்ணி, மோகனா, எங்கள் சம்பந்தி, என் தங்க ஜெயந்தி மாதிரி மற்றவங்க சிலர் வந்து பக்கத்தில் இன்னொரு மேடையில் நின்று ஊர்வலத்தை பார்த்துட்டு இருந்தோம். இப்படி வரிசையாக அங்கங்கே நிறைய மேடைகள், அதில் வந்து கட்சியில் முக்கிய பிரமுகர்கள், அவங்களோட குடும்பங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நின்று ஊர்வலத்தை ரசித்து பார்த்துட்டே இருந்தாங்க. இளைஞரணி ஆரம்பித்தவர் அப்படிங்கிற முறையிலையும், இந்த பிரம்மாண்டமான நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செஞ்சவர் அப்படிங்கிற முறையிலையும் முதல்ல வந்து ஒரு திறந்த ஜீப்பில் எங்கள் வீட்டுக்காரங்க கூட்டத்தை பார்த்து கையசைச்சபடியே வர, தொடர்ந்து மற்ற ஒவ்வொரு மாவட்ட இளைஞரணியும் விதவிதமான அலங்கார வண்டிகளோட அந்த நடையில் ஒரு ஒழுங்கோட ஊர்வலமாக வந்துட்டு இருந்தாங்க. கண்ணு கெட்டின தூரம் வரையிலையும் இளைஞரணி கூட்டம்தான். மழையும் நின்றுட்டதுனால ஒரு மெல்லிசாக காற்று வந்து இதமாக வீசிச்சு. இதனால் ஒரே இடத்துல இத்தனை கூட்டம் இருந்தும் கூட வியர்த்து விறுவிறுத்து போகாதபடி இருந்தது அந்த ஒரு சூழல். அன்னைக்கு கிட்டத்தட்ட 4 மணி நேரத்துக்கும் மேலே ஆச்சு அத்தனை பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஊர்வலம் வந்து கடந்து போகிறதுக்கே. மறுநாள் காலையில் கொடியேற்று விழா. இளைஞரணி அப்படிங்கிறதுனால இந்த கொடியேற்று விழாவுக்கு யாராவது ஒரு இளைய வயதினரை கொடியேற்ற வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரங்களும் இளைஞரணியில் மற்றவங்களும் திட்டமிட்டாங்க. அதுலேயும் வந்து ஒரு பொண்ணாக இருந்தால் பெண்மைக்கு வந்து மரியாதை தந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சாங்க. கொடி ஏற்றுறதுக்காக அப்படி தேர்வு செய்யப்பட்டவங்க தான் கவிஞர் tamilachi thangapandian. அவங்க அப்பா மறைந்த தங்கபாண்டியன் கட்சியில் சீனியர் அமைச்சராக மிகப்பெரிய பிரமுகராக இருந்தார். அவங்க குடும்பத்து பொண்ணு தான் தமிழச்சி. அந்த சமயம் தமிழச்சியோட சகோதரர் தென்னரசும் கல்வி அமைச்சராக இருந்தார். தவிர தனிப்பட்ட முறையில் tamilachi thangapandian அத்தனை பெரிய கூட்டத்தில் இந்த சிறப்பை பெறுறதுக்கு தகுதியான ஒரு கல்வியாளர், மேடை பேச்சிலும் வல்லவர் அப்படிங்கிறது நிறைய பாயிண்ட்ஸும் அவங்கள பற்றி இருந்தது. தமிழச்சி தங்கபாண்டியனுக்கு இதில் ரொம்ப மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். முதல்வரும் கட்சி தலைவருமான மாமா, அப்புறம் அமைச்சர்கள், இத்தனை சீனியர் கட்சி பிரமுகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை பேர் அங்கே நிற்க, அவங்க மத்தியில் கொடியேற்றுறதுக்கு கிடைச்ச வாய்ப்பு தனக்கு இப்படி கிடைச்சது அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய கௌரவம் அப்படின்னு தமிழச்சி அவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. மறுநாள் காலையில் tamilachi thangapandian கொடியேற்றி வச்சு மேடையில் ரொம்ப அருமையாக ஒரு சிறப்புரையும் கூட செஞ்சாங்க. அவங்க பேசினதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரங்க, அப்புறம் கனிமொழி, கட்சி பிரமுகர்கள், அப்புறம் பேராசிரியர் மாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப சிறப்பாக பேசினாங்க. கட்சி இளைஞரணி நடத்தின இந்த மாநில மாநாடு வந்து பிரம்மாண்டமாக சிறப்பான ஏற்பாடு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரங்களை வந்து பேராசிரியரும் மாமாவும் ரொம்பவே பாராட்டினாங்க. எங்கள் வீட்டுக்காரங்க இருக்காங்களே, உழைப்பு கஞ்சாதவங்க, உள்ளாட்சித்துறையில் அமைச்சராக இருந்து அந்த வேலைகளையும் பார்த்துட்டே இந்த மாநாட்டுக்காக ஒவ்வொரு விஷயத்துலையும் தனி அக்கறை எடுத்துக்கிட்டாங்க. அதுலேயும் இளைஞரணி ஆரம்பித்த 33 வருஷத்துக்கு அப்புறம் வர்ற முதல் மாநாடு அப்படிங்கிறதுனால எல்லா ஏற்பாடுமே கட்சி சீனியர்ஸ்கிட்ட பாராட்டு வாங்குற அளவுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி கடுமையாக உழைச்சாங்க. அதுக்கான பாராட்டு வந்து மாமா பேச்சிலையும் பேராசிரியர் உட்பட கட்சி சீனியர்கள் பேச்சிலையும் அந்த பாராட்டு கிடைச்சப்போ அப்படி ஒரு சந்தோஷம் எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு. மாநாடு ரொம்ப சிறப்பாக நடந்து முடிஞ்சுது.
வாரத்தின் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் இந்த தொடர் ஒளிபரப்பாகும்.